அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ மெசேஜில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம சேனலில் T N P S C group one prelims test series start பண்ண போகிறோம். சரிங்களா? என்ன அப்படின்னா, லெவன்த்து டுவெல்த்து தான் வந்து முக்கியமான கொஷின் அதிகமாக கேட்பாங்க. அதை வந்து ஃபஸ்ட்டு கம்ப்ளீட் பண்ணி தரப்போகிறோம். சிக்ஸ்த்து டு டென்த்து வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டாக பல்க் கொஷினாக கொடுத்துரும். நீங்களாக வந்து ஓனாக படிச்சிக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? கீழே இருக்க வாட்ஸ்அப் குரூப்லேயும் டெலிகிராம் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபீஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட். நம்ம channel number nine six two nine nine zero five one nine ஜீரோக்கு கூகுள் பே ஃபோன்பேயில் பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட்டை ஷேர் பண்ணிங்கன்னா உங்கள் குரூப்பில் ஆட் பண்ணிடுவோம். ஸோ இல்லைனா பல்க் கொஷின் கூட வாங்கிக்கோங்க. பல்க் கொஷின்னா ஃபைவ் ஃபிஃப்டி பே பண்ணிவிட்டு பல்க் கொஷின் இன்றைக்கே கம்ப்ளீட்டாக நீங்கள் வாங்கிக்கலாம். Sixth to twelfth history, geography, economics, polity, ethics எல்லாமே வாங்கிக்கலாம். சரிங்களா? தமிழும் கொடுத்துருவோம். அதே மாதிரி ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு என்னென்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு வந்து லெவன்த்து பாலிட்டியில் வால்யூம் டூவில் லெசன் பதினாலும் பதினஞ்சும் வரும். செகண்ட் டெஸ்ட்டு அதுக்கு அடுத்து ஒரு நாள் கழித்து வரும். தேர்ட் டெஸ்ட்டு அடுத்து ஒரு நாள் கழித்து. இதே மாதிரி லெவன்த்து டுவெல்த்து கம்ப்ளீட்டாக முடிக்க போகிறோம். மிச்சம் எல்லாமே பல்க் கொஷினாக உங்களுக்கு கொடுக்க போகிறோம். மறந்துடாதீங்க, யூஸ் பண்ணிக்கோங்க. கொஷின்ஸ் வந்து ஃபியூ கொஷின்ஸ் காமிக்கிற பாருங்கள். ஃபார் எக்ஸாம்பிள், இதுதான் வந்து லெவன்த்து பாலிட்டியில் முதல் லெசனுக்கான கேள்விகள். கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது கேள்விகள் எடுத்திருப்போம். நாற்பத்தாறு கேள்விகளுக்கான ஆன்சர் வந்து ஹேண்ட் கொடுத்துருப்போம். சரிங்களா? அடுத்து லெவன்த்து பாலிட்டியில் இயல் டூக்கானது. இது வந்து நாற்பத்தி ரெண்டு கேள்விகள் ப்ளஸ் புக் பேக் நீங்கள் படிக்கணும். பாக்ஸ் நம்மளே கவர் பண்ணி கொடுத்துட்டோம். சரிங்களா? அடுத்து லெவன்த்து பாலிட்டியில் லெசன் த்ரீ எழுபத்தெட்டு கேள்விகள். இதே மாதிரி சிக்ஸ்த்து டு டுவெல்த்து இயல் வைஸ் கொஷின்ஸ் வந்து செட் பண்ணி வச்சுருக்கோம் ஃபில்லப் அடிப்படையில். அப்போ தான் நீங்கள் கான்ஃபிடென்ட்டாக ஆன்சர் பண்ண முடியும். ஸோ மறக்காமல் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே இதை ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாவது கொயரிஸ் இருந்தால் மட்டும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? நன்றி.